கதிர் இந்த காம்படிஷனுக்கு வந்தால் மட்டும்தான் நாம் ஜெயிக்க முடியும், அப்படி இல்லைன்னா தோற்று போய் தான் இந்த ஊரை விட்டு போக முடியும்னு ராஜிக்கு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே நடக்கிற எல்லா விஷயத்தையும் எவ்வளவோ கம்பல் பண்ணி சொல்லி பார்த்தாலும் மறைக்காமல் இருக்க முடியல. வீட்டில் நம்ம கதிர்கிட்ட சொல்லிடலான்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இன்னொரு பக்கம் வந்து இந்த சுகன்யா வந்து இந்த குடும்பத்தை எப்படியாவது ரெண்டாக்கணும், இந்த குடும்பத்தில் உள்ளவங்க யாருமே நிம்மதியாக இருக்கக்கூடாதுன்ற மாதிரி நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இப்போ தான் நம்ம குமார் பையனுக்கு நல்ல புத்திமதி வந்திருக்கு. ஆனால் அந்த புத்திமதி வந்தது இந்த சுகன்யாவுக்கு கடுப்பாக இருக்குது. என்னடா ரெண்டு குடும்பமாக அடிச்சுக்கிட்டு சாகும், நம்ம வேடிக்கை பார்க்கலான்னா இந்த குடும்பத்துக்குள்ளே வந்தால், ஆனால் இந்த குடும்பம் ரெண்டு பேரும் பார்த்தா ஒன்று சேர்ந்துருவாங்க போல இருக்குது இந்த குமார் பையனை பார்த்தா அப்படின்னு இப்போ அவங்க ஒரு பக்கம் நினைக்கிறாங்க. போகிற நடைமுறையெல்லாம் பார்க்கும்போது மறுபடியும் அரசி வந்து மனசு மாதிரி நம்ம குமாரை கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்க போல இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து நம்ம பாட்டி வந்து நம்ம கோமதி கிட்ட கண் கலங்கி கேட்க போகிறாங்க. அதுக்கப்புறம் என் வீட்டுக்காரர் சொன்னால் இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் நம்ம கோமதியும் சொல்ல போகிறாங்க. நம்ம மயில் ஒரு பக்கம் பொய் சொல்லி எல்லா விஷயத்துலையும் சிக்கிக்கிறாங்க. இப்போ கூடிய சீக்கிரம்.